அன்புக்குரிய மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவர் சின்ன வயதிலே இருக்கின்ற போதே ஒரு உபதேசம் செய்திருந்தார்கள். அது திருமிதி கிரந்தத்திலே பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன பையனுக்கு, சின்ன ஏழு வயது ஒரு பையனுக்கு செய்த உபதேசம். அந்த உபதேசத்தை வைத்துத்தான் நான் இன்று உங்கள் மத்தியிலே ஒரு சில கருத்துக்களை சொல்வதற்கு வந்திருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யா குலாம், சிறுவனே என்று அழைத்து சொல்கின்றார்கள், நீர் உன்னுடைய செருப்பினுடைய வார் அந்தா கூட, செருப்பினுடைய பட்டி அந்தா கூட அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் கேட்காதே என்று. அதாவது நம்முடைய எந்த தேவையாக இருந்தாலும் நாம் அதனை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டுமே தவிர அல்லாஹ் அல்லாத வேறு யாரிடமுமே நாம் கையேந்தக்கூடாது. அந்த தௌஹீதை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்லித் தருகின்றார்கள். அதுதான், மகனே, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து உனக்கு ஏதாவது ஒரு கெடுதியை செய்ய முயற்சி செய்தாலும் அல்லாஹ் நாடாத எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு எதிராக அவர்கள் செய்துவிட முடியாது. அப்போ இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து, அதில் ஜின்களும் சேர்த்து, வேறு ரிவாயத்தில் ஜின்கள் என்னும் வருது. அப்போ இந்த ஒட்டுமொத்த எல்லா மக்களும் சேர்ந்து நமக்கு எதிராக சதி பண்ண நினைச்சாலும், நம்மளுக்கு எதிராக கெடுதி, நம்முடைய பள்ளியில், நம்முடைய பள்ளிவாசல், நம்முடைய படிப்பில், நம்முடைய கல்வியில், நம்முடைய வீட்டில், நம்முடைய இஸ்லாத்தில், நம்முடைய தொழுகையில் ஏதாவது கெடுதி பண்ண நினைச்சாலும் அல்லாஹ் எழுதாத எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு எதிராக யாரும் எந்த கெடுதியும் செய்துவிட முடியாது. ரெண்டாவது சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஏதாவது உதவி பண்ண நினைச்சா கூட அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இல்லாத எந்த உதவியும் செய்யவும் முடியாது. அனைத்தும் எழுதப்பட்டு ஏடுகள் மூடப்பட்டு விட்டன. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸில் நாங்கள் விளங்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் தன்னம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கணும். நமக்கெண்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம ஈமான் கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஆறு விஷயங்கள் நாங்கள் ஈமான் கொள்கிறோம். என்ன? ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி, அடுத்தது என்ன? வல் கத்ரி ஹைரிஹி வ ஷரிஹி. ஆறாவது விஷயம் நாங்கள் ஈமான் கொள்வது விதியை பற்றி நாங்கள் ஈமான் கொள்கிறோம். கலா கதிரை நாங்கள் ஈமான் கொள்கிறோம். இந்த கலா கதிரில் நாங்கள் ஈமான் கொள்ளும்போது நாம் என்ன சொல்கிறோன்னு சொன்னால், ஒரு மரத்தில் இருந்து பழுத்த இலை கீழே விழுகிறதா இருந்தாலும் அல்லாட அனுமதி இல்லாமல் விழாதுன்று தானே நம்ம சொல்கிறது. ஆனால் ஆனால் இப்படி சொன்ன முஸ்லீம்கள் எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு மையத்தூட்டில் போய் இருந்துக்கிட்டு இவரை நீங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கலாமே என்று சொல்லுவாங்க. நாம் சொல்கிறோம், ஒரு பழுத்த இலை கீழே விழுகிறதா இருந்தாலும் அல்லாட அனுமதி இல்லாமல் விழாதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு ஆள் மௌத்தா போனால் நம்ம போய் சொல்கிறது, நீங்கள் இந்தியாவுக்கு கொண்டு போய்க்கலாமே, நீங்கள் அந்த டாக்டர்கிட்ட கொண்டு போயிருக்கலாமே, ஏன் வச்சுக்கிட்டு இருந்தீங்க? இது கேட்குறோமா இல்லையா? அப்போ எங்கே நம்ம அடைஞ்ச ஈமான் எங்கே? அல்லாஹ் கதர் எங்கே? சிந்திச்சு பாருங்க. அப்போ இதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சின்ன பையனுக்கு சொன்ன உபதேசம் என்னன்னு சொன்னால், மற்றவங்களை பயந்து நம்ம பின்னடையக்கூடாது. இந்த உலகத்தில் இல்லை எல்லா மக்களும் உங்களுக்கு கெடுதி செய்ய நினைச்சாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லாஹ் நாடினா மட்டும்தான் நடக்கும். வேறு ஏதாவது செய்ய முடியுமா? யாராலும் நமக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு என்ன நாடினானோ அதான் நடக்கும். மற்றவங்க கிண்டல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, என்ன இவ இவருக்கு இவருக்கு படிப்பு ஏறுறதில்லை, இவருக்கு நல்ல ஞாபக சக்தி இல்லை, இவருக்கு நல்ல குரல் வளம் இல்லை, இவன் நல்லா ஓத மாட்டா என்று இன்னொருத்தர் நம்மளை பற்றி கதைக்கிறது, அல்லது நமக்கு சூழ்ச்சி செய்கிறது, நமக்கு மட்டும் பாடம் சொல்லித்தராமல் விடுறது, இப்படி நம்முடைய குடும்பத்தில் நாம் தள்ளப்பட்ட பின்தங்கின நிலையில் இருக்கிறது, நம்முடைய ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனை வர்றது, இந்த பிரச்சனைகளால் நாம் பின்னடைவோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? இந்த உலகத்தில் இல்லை எல்லா மக்களும் சேர்ந்து உன்னை எதிர்த்தாலும் உனக்கு வர வேண்டியது வந்து தான் ஆகும், யாரும் தடுக்க இயலாது. நமக்கு வர வேண்டிய வெற்றி நமக்கு வந்து தான் ஆகும், யாரும் தடுக்க இயலுமா? தடுக்க இயலாது. ரெண்டாவது விஷயம், நம்மளோட வாப்பா ஹசரத், நம்மளோட வா தாத்தா ஓதித்தார, நம்மளோட உம்மா டீச்சர், அல்லது நம்மளோட நானா நல்ல கெட்டிக்காரன், அல்லது நாம் பக்கத்து வீடு, நம்ம ஒரு நிர்வாகத்தில் உள்ள ஒரு ஆளை பிள்ளை, இப்படி ஏதாவது ஒன்று நமக்கு நெருங்கின ஒரு பெரிய ஆள் இருக்குது, அவங்கள வச்சு நாங்கள் எப்படியும் வென்றலாம்ண்டு இன்னொருத்தரில் நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தால் நம்மகிட்ட முயற்சி இருக்காது. என்ன? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து உங்களை எதுக்க நினைச்சாலும், உங்களுக்கு எதிராக சரி செய்ய நினைச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது. உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு உதவி செய்ய நினைச்சாலும் முடியாது. நீங்கள் தான் முயற்சி செய்யணும்.
நீங்கள் தான் முயற்சி செய்யணும், நீங்கள் தான் முன்னுக்காகணும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசியாக சொல்கிறாங்க, அனைத்தும் எழுதப்பட்டு ஏடுகள் மூடப்பட்டாச்சு, பேனைகள் உயர்த்தப்பட்டாச்சுங்கிறாங்க. பேனைகள் உயர்த்தியாச்சு, ஏடு மூடியாச்சு, எல்லாம் எழுதியாச்சு, நடக்கிறது தான் நடக்கும். அதனால் நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்க, மனசு சஞ்சலப்பட்டு நீங்கள் உடஞ்சி போயிடக்கூடாதுங்கிற விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அன்புக்குரிய மாணவிகளை, மாணவர்களை, ஒரு விஷயத்தை நாங்கள் நல்லா தெரிஞ்சு கொள்ளணும். என்னன்னு சொன்னால், நம்மளோட வாழ்க்கையில் தோல்விகள் ஏற்படும். என்ன, நம்மளோட வாழ்க்கையில் சில தோல்விகள் ஏற்படும். தோல்விகளை நாங்கள் ரசிக்கணும். வாழ்க்கையில் ஒரு தெம்பு வேணுமென்றால், ஒரு உற்சாகம் வேணுமென்றால் தோல்விகளை நாங்கள் என்ன செய்யணும்? ரசிக்கணும். ஆரம்பம் தோல்வியாக இருந்தால்தான் அடுத்தது வெற்றி. தோல்வியே இல்லாத வெற்றியில் ஒரு சுகம் இருக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை பதிமூன்று வருஷ காலம் மக்காவில் இருந்துக்கிட்டு தோல்வியை தான் சந்திச்சாங்க. தோல்விதான், எதிர்ப்பு தான், அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலை. ஆனால் அந்த தோல்வியில் அவங்க பொறுமையாக இருந்து தோல்வியில் பாடம் கற்றுக்கிட்டாங்க. தோல்வியில் அவங்க சஞ்சலப்படலை, தோல்வியில் முயற்சியை கைவிடலை. அவங்க தொடர்ந்து என்ன செய்கிறாங்க? முயற்சி செய்கிறாங்க, பெரிய ஒரு வெற்றியை சந்திக்கிறாங்க. நம்மளால் எதுவுமே முடியாது என்று நாங்கள் வச்சிடக்கூடாது. நாங்கள் எதுவுமே முடியாது என்று நாம் நினச்சிடக்கூடாது. நம்ம எங்கேயாவது முடியாது என்று சொல்லி ஒதுக்குற ஒரு விஷயத்த உலகத்தில் எவரோ ஒருத்தர் முடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். என்ன, நாங்கள் முடியாது என்று நினைக்கிறத யாராவது உலகத்தில் ஒருத்தர் அதை செய்து சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். உங்களோட இளமை பருவம்ங்கிறது சாதிக்கக்கூடிய பருவம். இளமை பருவம்ங்கிறது சாதிக்கக்கூடிய பருவம். இந்த பருவத்தில் தான் நல்ல ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும், மனன சக்தி அதிகமாக இருக்கும். இந்த பருவத்தில் தான் மனசில் பாவங்கள் இல்லாத ஒரு வெள்ளை மனசு இருக்கும். அதனால் எதுக்குமே அஞ்சாத ஒரு நிலை இருக்கும். இந்த நிலையில் முடியாது என்று எதையுமே நாங்கள் நினைக்கக்கூடாது. இங்கிலீஷில் சொல்லுவாங்க, impossible is say I am பாசிபிள்னு சொல்லுவாங்க. இம்பாசிபிள் என்று எழுதிட்டு ஒரு ஸ்பேஸ் வச்சு பாருங்கள், ஐ ஆம் பாசிபிள் என்று தான் அது இருக்கும். இம்பாசிபிள் ஐ எம்முக்கு ஒரு ஸ்பேஸ் வச்சா ஐ ஆம் பாசிபிள். அப்போ முடியாதுங்கிறது இல்லை, முடியும், நம்மளால் சாதிக்க முடியும், நாங்கள் வெல்லலாம், நாங்கள் சாதிக்கலாம் என்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனமாக ரொம்ப உறுதியாக இருக்கணும். முயற்சி ஒரு நாளும் கைவிடப்படக்கூடாது.
நாங்கள் மனன சக்தி குறைபாடாக இருக்குது, ஞாபக சக்தி குறைபாடாக இருக்குதுங்கிறது தான் சின்ன பிள்ளைகள் உங்களுக்கு மாணவர்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஞாபக சக்தி குறைவாக இருக்குதுங்கிறது. அது குர்ஆன் மத்ரஸாவாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனை என்ன? ஞாபக சக்தி குறைவாக இருக்குது, எனக்கு மனப்பாடம் பண்ண முடியலை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட போய் கேட்குறாங்க, ஞாபக சக்தி அதிகமாகிறதுக்கு என்ன செய்யணும், ஞாபக சக்தி அதிகமாகிறதுக்கு என்ன செய்யணும் என்று. இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, அதிகமாக குர்ஆன் ஓதுங்க என்று சொல்கிறாங்க. ஞாபக சக்தி அதிகமாகிறதாக இருந்தால் அதிகமாக என்ன செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க. இதை இன்றைய உளவியலாளர்கள் உண்மைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னது ஞாபக சக்தி வளரத்துக்குரிய விஞ்ஞான ரீதியான கருத்து தான். ஏன் தெரியுமா? சயின்ஸில் என்ன சொல்கிறாங்க என்றால், ஞாபக சக்தி நமக்கு அதிகரிக்கணுமாக இருந்தால் மைண்ட் ரிலாக்ஸ் இருக்கணும், மனம் அமைதியாக இருக்கணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். அதாவது மறதி என்கிறது என்னன்னு சொன்னால், நம்ம காதால் கேட்டதை, கண்ணால் பார்த்ததை, உணர்வுகளால் உணர்ந்ததை தற்காலிகமாக மீட்ட முடியாத நிலைதான் மறதி. எல்லாமே உள்ளத்திலிருந்து எடுபடுறதில்லை. நாம் முயற்சி பண்ணி பதிவு செய்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நம்மளோட மனசில் ஞாபகம் பதிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நம்மளோட மனசில் ஞாபகம் பதிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அன்கான்சியஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஆழ் மனதில் எல்லாமே பதிவாகுது, எல்லாமே இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒரு அத்தர் வாசம் வரும். அந்த அத்தர் வாசம் வந்த உடனே திடீரென்று ஒரு மையத்து வீடு ஞாபகம் வரும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால், பத்து வருஷத்துக்கு முன்னால் ஒரு சாப்பாட்டு வாசம் ஒரு பழைய நினைவை தரும். ஒரு ஆளை முகத்தை பார்த்தோன்னே வேற எங்கேயோ கண்ட ஞாபகம் என்ற ஒரு நினைவை தூண்டி விடும். இது தூண்டல்னு சொல்கிறது. அதாவது நம்மளோட மனசுக்குள்ளே எல்லாமே பதிவாக இருக்குது, அதை தூண்டி விடும்போது எல்லாமே ஞாபகம் வருது. நிரந்தரமாக யாருக்குமே ம மறதி வாரதில்லை, நிரந்தரமாக யாருக்குமே மறதி வாரதில்லை. மீட்ட முடியாத ஒரு நிலைதான் மறதி. அந்த மீட்ட முடியாத நிலை டென்ஷனால் வாரது தான். ஒரு லட்சம் ஹதீதுகளை அறிவிப்பாளரோட இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மனனம் செய்திருக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் வெறும் ரொட்டியும் ஜெய்தூனும் சாப்பிட்டார்கள். நாம் எவ்வளோ மரக்கறி வகைகளை சாப்பிட்றோம், எவ்வளோ புரதம் சாப்பிட்றோம், எவ்வளோ விட்டமின் சாப்பிட்றோம், எவ்வளோ ஆரோக்கியம் இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஞாபக சக்தி குறைவாக இருக்குது. என்ன காரணம்?
நமக்குள்ள டென்ஷன் கூட இருக்குது. ரெண்டாவது, இந்த டென்ஷனை குறைக்கிறது. இந்த டென்ஷனை குறைக்கிறது ஞாபக சக்திக்கு கூடுதலான ஊட்டச்ச ஊட்டத்தை கொடுக்குது. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லா ஒரே வேர்ட், ஒரே வார்த்தை சொன்னாங்க. அன்றைக்கெல்லாம் விஞ்ஞானம் பேசி நிற்கல, குர்ஆனை அதிகம் ஓதுங்க ஞாபக சக்தி வருமென்றாங்க. குர்ஆன் என்ன சொல்லுது? குர்ஆன் ஓதினா அல்லாஹ்வை நினைவு கூர்னால் அலா இன்ன ஃபீ திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் மனசுக்கு நிம்மதி இருக்குது, ரிலாக்ஸ் இருக்குதுங்கிறாங்க. அப்போ குர்ஆன் ஓதும்போது அல்லாஹ்வோட ஞாபகம் வருது. அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும்போது மைண்ட் ரிலாக்ஸ் ஏற்படுது. மைண்ட் ரிலாக்ஸ் ஏற்பட்டால் ஞாபக சக்தி கூடுது. விளங்கிட்டா? எனவே நாங்கள் ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்யணுமாக இருந்தால் குர்ஆன் ஓதணும், டென்ஷனை குறைக்கணும். டென்ஷனை குறைக்கிறதாக இருந்தால் விதியை நம்பணும். கல்லா கதிர், வீட்டில் பிரச்சனை, நீங்கள் ஸ்கூலுக்கு வரக்குள்ளேயே ஊர்பட்ட பிரச்சனைகளோடு வருவீங்க. என்ன பிரச்சனை? உம்மா வாப்பா கடையில் ஒரு சண்டையாக இருக்கும். அப்போ வீட்டில் அல்லது வாப்பா உம்மாவுக்கு வீடு இல்லை, அடுத்த வீடு வாடகைக்கு தேடுறதாக இருக்கும். பாப்பாவுக்கு தொழில் இல்லை, ஆட்டோ அயர் ஓடிட்டு இருந்தார், அந்த ஆட்டோக்காரன் ஆட்டோவை கேட்டுட்டான் அல்லது வித்துட்டான். இப்போ தொழில் தேடுறார், காசு இல்லை. உம்மா வாப்பா வீட்டு பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்க. இப்படி நானோட ஒரு பிரச்சனை, தாத்தாவோட ஒரு பிரச்சனை, வீட்டு பிரச்சனைகளோடையே நீங்கள் ஸ்கூலுக்கு போனால், மதரசாக்கு வந்தால் நீங்கள் வரும்போது டென்ஷனோட வாரீங்க. நீங்கள் டென்ஷனோட வந்தால் உங்களுக்கு ஞாபக சக்தி குறைவாக இருக்கும். நீங்கள் கவனிக்கிறது ஸ்கூலில் படித்து தரும்போது, உஸ்தாது உங்களுக்கு பாடம் நடத்தும் போது உங்களோட கவனத்தை ஒரு இடத்துல குவிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் டென்ஷன் ஆகுறது. அப்போ டென்ஷனை குறைக்கணும். டென்ஷனை குறைக்கிறன்றால் குர்ஆனை அதிகம் ஓதுங்க, கலா கதிரை நம்புங்க, விதியை நம்புங்க. தலைக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கீழே எடுத்து வைக்கணும், கீழே எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு நாம் ரிலாக்ஸாக இருக்கணும்.